திருவாரூரில் திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதிப்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி ஜாக்டோஜியோ அமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக தேர்தல் வாக்குறுதிப்படி பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். ஆசிரியர் நலனுக்கு எதிரான அரசாணை இருநூற்றி நாற்பத்தி மூன்றை ரத்து செய்ய வேண்டும். கால வரையறையின்றி முடக்கி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு, உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு உள்ளிட்டவற்றை உடனடியாக வழங்க வேண்டும். தேர்தல் வாக்குறுதி நூற்றி எண்பத்தி ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பின் சார்பில் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் உள்ளிட்ட நூறுக்கும் மேற்பட்டோர் திருவாரூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மேற்கண்ட கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
முன்னெடுப்போம் தோழர்களே. ஆட்சியாளருக்கு அடிக்குமணி, ஆட்சியாளருக்கு அடிக்குமணி, ஜாக்டோ ஜியோ ஓங்கி அடிக்கும். ஒன்றுபட்ட எங்களதே காண வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் மூலமாக எச்சரிக்கை செய்கின்றோம். நாசகார திட்டமான, ஊழியர் விரோத திட்டமான புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ் வேண்டாமே.